டெல்டா பகுதிகளில் பயிர்கள் கருகுகிறது. நீதிமன்றம் சென்று காவேரி நீரை பெற நடவடிக்கை எடுக்காமல் ஆர்.கே.நகர் மக்கள் கொடுத்த தோல்வியிலிருந்து தப்பிக்க கர்நாடக முதல்வரை சந்திக்க நேரம் கேட்டு ஆட்சியாளர்கள் நாடகமாடிக் கொண்டிருப்பதாக கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு.டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆர்.கே.நகர் தொகுதியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்த அவர், கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா ஆணைப்படி மக்களை சந்தித்து வருவதாகவும் 234 தொகுதிகளில் போட்டியிட்டு பெரும்பான்மையோடு வெற்றி பெறுவோம் எனவும் உறுதிபட தெரிவித்தார்.
காவேரியில் உரிய தண்ணீர் கர்நாடக அரசு கொடுக்கல. இதை என்ன செஞ்சிருக்கணும்? நீதிமன்றத்தில் சென்று, உச்ச நீதிமன்றத்தில் சென்று அவர்கள்ட்ட உச்ச நீதிமன்றம் மூலம் தீர்ப்பு பெற்று இங்கே வந்து காவிரி தண்ணீர், ஏன்னா டெல்டா பகுதியில் பயிர்கள்லாம் கருகிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு அங்கே உள்ள முதலமைச்சரை சித்தராமையா பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதுலேருந்து இவங்க வெளியில் நாடகம் போடுறாங்க. காரணம், இப்போ மார்ச் ஏப்ரல் மேல கர்நாடகாவில் தேர்தல் வருது. அந்த தேர்தல் வர்ற நேரத்தில் நமக்கு தண்ணீர் திறந்து விடணும்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் மத்திய அரசாங்கத்தை தான் அவங்க வந்து டைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த தண்ணியை தொடர்ந்து விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், தஞ்சை மாவட்டத்தில் பயிர்கள்லாம் கருகுதுன்னு. அது அவங்களுக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணுறாரு. இவங்க திட்டமிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்னீர்செல்வம் மற்ற அமைச்சர்கள்லாம் மத்திய தம்பிதுரை எல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒரு நாடகம், ட்ராமா. முதல்வர் காமாக இருக்கார் பாருங்க, இவங்களை பேச வச்சுட்டு ஏதாவது ஆனால் முதல்வரும் பதவி போகட்டும் அப்படிங்கிற எண்ணத்துலையும் இவர்கள் எல்லாம் அதை பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு மயிலாப்பூரில் இவங்களுக்காக ஒரு தலைவர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி வச்சுக்கிட்டு ஆர்.கே.நகர் தொகுதி மக்கள் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய தோல்வியை கொடுத்ததுனால இவங்க அதிலெல்லாம் தப்பிக்கிறதுக்காக இப்படி பேசுகிறாங்களே தவிர உண்மையில் அவங்க ரகசிய உடன்படிக்கை வைத்துக்கொண்டு வெளியில் இது மாதிரி பேசுகிறாங்க. அது மக்களாலும் கட்சியில் நிராகரிக்கப்பட்டவங்கெல்லாம் தினகரன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பேசுவாங்க எல்லாம். தினகரன் வந்து திமுகவோட தொடர்பு வச்சிருக்காருன்னு ஜெயக்குமார் ஆரம்பித்து தங்கமணி, வேலுமணி எல்லா மணிகளும் பேசும். இப்போ ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, வந்து வெளியில் சிரிக்கிறாரு உள்ளார அழுகிறாருன்னு. இதெல்லாம் யார்? அவங்க தான் வெளியில். எங்கள்கிட்ட பதவி, நாங்கள் ஒன்று சட்டமன்ற உறுப்பினர் தான். இவங்க ஆட்சியை விட்டு இறக்கிறதுக்கு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோமே தவிர நாங்கள் ஒன்றும் முதல்வர் கனவுல குறுக்கு வழியில் வரணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது. நான் கிளியராக சொன்னேன். நேற்று அங்கே கதிராமங்கலத்தில் நான் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப பத்திரிகையாளர் ஒரு தொலைக்காட்சி நிருபர் என்னை கேட்டார், நீங்கள் இந்த ஆட்சியை கவிழ்த்து தான் ஆகணுமா, மாற்று வழி இருக்கே, நீங்கள் ஆட்சி அமைக்கலாமேன்னு கேட்டப்ப நான் முதல்வராகலாம் ஆசைப்படலை. இந்த நான் எப்போ ஆவேன்னா மக்கள் என்னை 234 தொகுதியிலையும் வேட்பாளர் போட்டு எங்களுக்கு அறுதி பெரும்பான்மையோட எங்களுக்கு வெற்றியை கொடுக்குறப்ப தான் நான் அந்த பதவியை ஏற்றுக்குவேனே தவிர, இவங்க மாதிரி சின்னம்மா கொடுத்த பதவியை வந்து மறந்துட்டு ஏற்றி வைத்த ஏணியை உதைத்து தள்ளிட்டு இவங்க வந்து மத்தியில் உள்ளவர்களுக்கு கை கட்டி வாய் பொத்தி சேவை செய்கிற பணியை நான் என்றைக்கும் யாருக்கும் செய்ய மாட்டேன். இன்றைக்கு ஆர்கே நகரில் மக்கள் ஆதரவோட தொண்டர்கள் உழைப்பால் வெற்றி பெற்றிருக்கேன். இதே மாதிரி நேரடியாக தான் வருவேனே தவிர இதே மாதிரி குறுக்கு வழியில் நான் வரமாட்டேன். ஏற்கனவே பொதுச்செயலாளர் ஆணையிட்டு இருக்காங்க, மக்களை சந்தித்து தமிழகம் முழுவதும் எப்படி நீ ஆர்கே நகர் தொகுதியில் நின்று அவர் சொன்னதுனால தான் நாங்கள் வந்து வேட்பாளராக நின்று வெற்றி பெற்ற மாதிரி இன்றைக்கு ஆர்கே நகர் தொகுதி அம்மா தொகுதியிலேருந்து சொல்கிறேன், 234 தொகுதிகளிலும் எங்கள் கட்சி சார்பாக வேட்பாளரை நாங்கள் போட்டு ஜெயித்து அறுதிப்பான்மை பெற்று தான் ஆட்சிக்கு வருவோமே தவிர இவங்க மாதிரி இந்த மாதிரி குறுக்கு வழியில் சட்டமன்ற உறுப்பினர்களை கையை பிடிச்சி கெஞ்சி நிச்சயம் நான் வரமாட்டேன்.